காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் வாழ்க்கை துணை நலம். குறள் 58. பெற்றார் பெறின் பெறுவர் பெண்டிர் பெரும் சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. மீண்டும், பெற்றார் பெறின் பெறுவர் பெண்டிர் பெரும் சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. இதன் பொருள், கணவனை போற்றி கடமையை செய்யப்பெற்றால் மகளிர் பெரிய சிறப்புடைய மேல் உலக வாழ்வை பெறுவர். மீண்டும், கணவனை போற்றி கடமையை செய்யப்பெற்றால் மகளிர் பெரிய சிறப்பை உடைய மேலுலக வாழ்வை பெறுவர். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV நாராயணன், பழவந்தாங்கல்.